ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிச ஐயையோ டிசம்பர் முப்பத்தொன்னு நாளே எனக்கு பயமா இருக்கே.
உடைய
செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவர் எட்டாம் இடத்துக்கு போறார். இப்போ நம்ம செவ்வாய் பயிற்சி பற்றி தான் பார்க்க போறோம். சார், கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி திருமண வாழ்க்கை.
இருக்கு சார்.
நீங்களோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க. சார், கணவன் மனைவி பிரிவை பற்றி நீங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால கா ஒரு நாள் நீங்கள் தெருவுக்குள்ளே போகும்போது உங்கள் கடை வாசல்ல அப்படியே ஒரு ஒரே கூட்டம். என்னடா இது அப்படி ஒரே கூட்டம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிச ஐயையோ டிசம்பர் முப்பத்தொன்னு நாளே எனக்கு பயமா இருக்கே ராம்ஜி சார், டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள டார்கெட்டை அச்சீவ் பண்ணுங்க, ரன் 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 அப்படின்னா நான் எதை நோக்கி ஓடுறேன்னு எனக்கே தெரியல. ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவர் எட்டாம் இடத்துக்கு போறார். இப்போ நம்ம செவ்வாய் பயிற்சி பற்றி தான் பார்க்க போறோம். சார், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருக்கு சார். எப்போ என்ன பயிற்சின்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது சார். நீங்களும் டெய்லி ஒரு நாள் நல்லா இருக்குங்கிறீங்க, ஒரு நாள் நல்லா இல்லைங்கிறீங்க. நண்பர்களே, இப்போது ஒரு நாள் பிபி ஒரு நாள் நாளைக்கு காலைல மாறிடும், இன்னைக்கு மத்தியானமே மாறிடும். அந்த மாதிரி தான் கிரகங்கள் எப்படிங்கிறது. இப்போது இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாளுக்கு ஒரு தடவை போயிடுறார். நாற்பது நாளுக்கு முன்னாடி இவர் வந்து துலாத்தில் இருந்தவர் விருச்சிகத்துக்கு வந்தார், விருச்சிகத்துலேருந்து தனுசுக்கு போகிறார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பலன் மாறும். ஸோ இது வந்து ஒரு தினசரி பலன் மாதிரி மைண்டில் நினச்சிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை கேட்குறீங்களா, இது உங்களுக்காக இறைவன் கொடுத்த மெசேஜ் நினச்சிட்டு கடந்து போயிட்டே இருங்க, அவ்வளோதான். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடையவன் ஆட்சி. ஏழுக்குடையவன் ஆட்சின்னா என்ன ஆகும்? காதல் வருகிறது. காதல்னா சாதாரண காதல் கிடையாது, உங்களுக்கெல்லாம் முரட்டு காதல். ஏன்னா ஏழுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய இது காதல் ஸ்திரப்படுகிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப நாளாக இதயமே இதயமே அந்த மாதிரி முரளி ஸ்டோரிஸ்லாம் இல்லாமல் தைரியமாக போய் ஓப்பன் பண்ணி உங்களுடைய காதலை சொல்லிடுறீங்க. ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கும்போது உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். முக்கியமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை. நீங்களோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க. சார், கணவன் மனைவி பிரிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கணவன் மனைவி பிரிவு அப்படிங்கிறது பெரிய ஒரு சாப்டர், ஒரு புக்கே எழுதலாம்.
Men are from Mars, women are from வீனஸுங்கிறாங்க. ஏழாம் இடத்துல இந்த செவ்வாய் உச்சமடையும் பொழுது, ஆட்சி அடையும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் புரியும். ரொம்ப சித்தாப்பாக சொல்லிட்டு வந்துட்டீங்க. என்ன சொல்லிட்டீங்க? என் பொண்டாட்டி தேவையில்லைன்ட்டு வந்துட்டீங்க. எங்கே வாழ்ந்து பாருங்க பார்ப்போம். உங்களால் முடியாது. அதிபராக்கிரமசாலிகளால் கூட முடியாது, யாராலையும் முடியாது. உலகத்தில் பெரிய கொடுமையே தனிமை தான் நண்பர்களே. இந்த தனிமை உங்கள் நாட்களை தின்றுவிடும். தனிமை தான் பெரிய ப்ராப்ளம். நீங்கள் இப்போ பேசலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், ஒய்ஃபை பிரிஞ்சிடலாம், ஹஸ்பண்டை பிரிஞ்சிடலாம். எங்கே இருந்து பாருங்க பார்ப்போம், ஒரு நாள் இருக்க முடியாது. நான் பேசுகிறதெல்லாம் நார்மல் நார்மல் மேன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அப்போ ஏழுக்குடையவர் வந்து ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு இந்த நினப்பெல்லாம் வந்து திரும்ப அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு, ஹலோ I am sorry, ஐ நீ திரும்ப வந்துட்டியா, ஒன்னால என்ன பண்ணுற பாரு, அது சரி சரி கோவமா இருக்கா. திரும்ப ஒரு அரை மணி நேரம் கழிச்சு I am சாரின்னு சொன்னேனே, ஏய் நீ இன்னும் திருந்தவே இல்லையா மாமா, அவன் இங்கே தான் மாமா சுற்றிட்டு இருக்கா. இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு I am sorry, போய் தொலைதுன்னு மன்னிச்சிருவாங்க. சிம்பிள் சார், அவ்வளோதான். இதுக்கு போய் வக்கீல் கோர்ட்டு. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி ஒரு I love you சொன்னீங்கன்னா இந்த பதிவை வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். என்னுடைய பதிவுகள் எல்லாத்துலேயும் பாருங்கள், பொண்டாட்டியோட சேர்ந்து வாழுன்னு சொல்லுவேன், போதைப் பொருட்களை எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவேன், நல்லா சம்பாதிங்கன்னு சொல்லுவேன். என்னுடைய பதிவுகள் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு தரமான கருத்துக்கள் இருக்கும். கண்டிப்பாக சுனாமி வந்துடும், நீங்களாம் செத்து போயிருவீங்கன்னு சொல்லவே மாட்டேன், don't worry. So அப்போது ஏழுக்குடையவன் ஏழுக்குடையவன் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்? நிச்சயமாக உங்கள் மனைவியோட சேர்றீங்க. வெளிநாட்டு யோகம் வருகிறதுங்க. வெளிநாட்டு யோகம் சாதாரண யோகம்லாம் கிடையாது. மினிமம் நீங்கள் மலேசியா சிங்கப்பூராவது போவீங்க. என்ன சார் மினிமம்ங்கிறீங்க? எங்கள் ஊர் அப்படி சொல்கிறீங்களா? மலேசியாக்காரங்கெல்லாம் கோச்சிக்கிறாங்க. நான் சொல்றது இந்தியாவின் அண்டை நாடுன்னு சொல்ல வந்தேங்க. ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். மினிமம் அதுக்காக கடலை தாண்டி நீங்கள் போயே தீரணும் இந்த மாதம், டிசம்பர் மாதம். கரெக்டாக சொல்லிட்டீங்க குருஜி, கரெக்டாக சொல்லிட்டீங்க. மலேசியா வரைக்கும் கெஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கு பக்கத்தில் அப்படியே தாய்லாந்து போகலான்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம், நீங்கள் வேறு கேட்டகிரி, நான் அப்படி சொல்லலை, நான் சொல்கிறது வேலை விஷயமா போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இப்போது ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா வெளிநாட்டு வர்த்தகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இந்த உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி, ஆயுதங்கள் சப்ளை. என்ன ஆயுதங்கள்னா என்ன? கல் ஆப்ரேஷனல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட் சொல்கிறேன், அதெல்லாம் சப்ளை பண்ணுறவேலாம் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. எப்படியே மூணு பதினொன்று குடைவன் நான் வந்து ஆட்சி பெறும் பொழுது தொழில் பிஸ்னஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு போகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால கா ஒரு நாள் நீங்கள் தெருவுக்குள்ளே போகும்போது உங்கள் கடை வாசலில் அப்படியே ஒரு ஒரே கூட்டம். என்னடா இது அப்படி ஒரே கூட்டம், கடையில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு நினச்சி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்தா நம்ம நம்ம உள்ளே நம்ம அப்பா உட்காந்துருப்பார், தனியாலாம் உட்காந்து பில்லு போட்டுட்டு இருப்பார். நம்ம அம்மா உள்ளே இருந்து பொருள்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. என்னம்மா கடை வாசலில் இவ்வளோ பேர்? ஏய் கஸ்டமர்ப்பா வந்து பேக்கிங் பண்ணுப்பா, நம்ம கடைக்கு இவ்வளோ கூட்டம் வந்துருச்சா, நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐம்பது நூறு பேர் திடீர்னு வர ஆரம்பிச்சிருவாங்க. அன்றைய நாட்கள் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வரும் கிளைண்ட்ஸ் தான்.
நீங்கள் சொல்லும் போதெல்லாம் கேட்கறதுக்கு வானத்தில் பறக்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் இதெல்லாம் நடந்துருமா குருஜி? நன்று நண்பர்களே, எதுவுமே நடக்கும் என்று நினைத்தால் நடக்கும். எதுவுமே நடக்கும் என்று நினைத்தால் நம்ம நடக்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க, இது வரைக்கும் இதெல்லாம் நடந்ததா எனக்கு சரித்திரமே இல்லை, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இங்கே பாருங்க, ஒரு டார்கெட்டும் இல்லை, ஒரு வேலையும் இல்லைன்னா லைஃப்ல ஒரு ப்ராப்ளமும் வராது. என் மனைவி கூட என்கிட்ட கேட்டா, ஏன் தொடர்ந்து மனிதர்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு? நான் சொன்னேன், யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை வரதான் செய்யும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலயே அவங்க போய் முட்டி முட்டி மோதுறாங்கல்ல. யாருக்கு பிரச்சனையே வராது? எந்த முயற்சியும் பண்ணாதவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்போ ரிஷபராசிக்காரர்களோட பெரிய பிரச்சனையை ஷேர் மார்க்கெட் பண்ணேன், நடக்காம போயிடுச்சு. மளிகை கடை வச்சேன், போயிடுச்சு. முந்நூறு இட்லி, முந்நூறு தோசை, காலைல கடையை திறந்து ஓஹோ பிரமாதம், இப்படிதான் இருக்கணும், சேல்ஸ்மேன்னா இப்படிதான் இருக்கணும், take this hundred rupees tips. எங்கடா கல்லால ஒண்ணுமே காணோம், எல்லாம் கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆட பாவிகளா. ரிஷபராசிக்காரர்கள் நீங்க அவங்கள வச்சு சம்பாதிக்கலாம்னு யோசிச்சா அவங்க உங்களை வச்சு சம்பாதிப்பாங்க. இது உங்களுக்குன்னு இல்லைங்க. நீங்க அமெரிக்கால நாற்பத்தெட்டாவது மாடியில் இருக்கிறவன்ட்ட போய் கேட்டாலும் அவனை வச்சுதான் அவங்க மேனேஜர் சம்பாதிப்பாரு. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம இவனை வச்சு சம்பாதிக்கிறோம்னு, கிடையவே கிடையாது. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்க பொழப்ப நீங்க பாருங்க, உங்க பிராண்டை நீங்க யூஸ் பண்ணுங்க, உங்க லோகோல நீங்க ஒர்க் பண்ணுங்க, யாருக்கு அடியிலையும் வேலை செய்யாதீர்கள். திரும்பவும் சொல்லுகிறேன் நண்பர்களே, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயங்கள் பாரு. அந்த மாதிரி தான் இப்போதான் உங்க கண்ணு திறந்துருக்கு. இனிமையாவது நீங்கள் ஆலமரத்தடியில் இருக்கிற செடியாக வளராம இன்னொருவர் நிழலில் வராமல் தனியாக வளர தொடங்குங்கள். இந்த இனிமே முக்கியமாக லவ் பண்ணுங்க. யாரெல்லாம் ராம்ஜி மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் சொல்லுங்க? யாரெல்லாம் என்ன மாதிரி லவ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சிரிச்சுட்டே இருக்கலாம். யாரை லவ் பண்ணணும்? உங்கள் பொண்டாட்டி லவ் பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. இந்த மாதம் ஃபுல்லாக உங்களோட ரொமான்டிக் மந்த், லவ் மந்த். அப்போது சிறப்பு. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.